ஐயா தண்ணி குடிச்சுங்க. ஐயா ஐயா இருக்காரு. ஐயா ஐயா தண்ணி ஐயா தண்ணி குடிச்சுங்க. ஐயா கொஞ்சம் தண்ணி குடிச்சுங்க, லைட்டா சூடாக இருக்கு கொஞ்சம் பாரு.
பகுத்தறிவு பேராசான் தலைவர் தந்தை பெரியார் அவர்களுடைய நூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மிக சிறப்பாக உலகமெங்கும் கொண்டாடப்படுகிறது. தந்தை பெரியார் தமிழர் தலைவராக உருவாக்கி இன்றைக்கு உலகத் தலைவராக அவருடைய தொண்டரத்தின் மூலம் உச்சத்திற்கு சென்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, தந்தை பெரியார் பிறந்த நாளை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஒப்பற்ற முதல்வர் இன்றைக்கு அகிலம் இயக்கக்கூடிய சாதனைகள் மூலம் சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் அவர்கள் அவர்கள் பொறுப்பேற்ற உடனே தந்தை பெரியார் பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்று ஆக்கினார்கள். அதுபோலவே டாக்டர் அம்பேத்கர் புரட்சியாளர் அவர்களுடைய பிறந்த நாளை சமத்துவ நாள் என்று அறிவித்தார்கள். ஒவ்வொரு இடத்திலும் வரலாற்று முத்திரையை திராவிட மாடல் அரசு பதித்தது மட்டுமல்ல, உலகமெங்கும் பெரியார், பெரியார் உலகமயம் என்பதை அவர்கள் நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு சிங்கப்பூர் நாட்டு மலேசியாவுக்கு சென்றாலும் ஜப்பானுக்கு சென்றாலும் அதே போல ஐரோப்பிய நாடுகள் ஜெர்மனிக்கு சென்றாலும் இங்கிலாந்துக்கு சென்றாலும் அங்கேயும் தந்தை பெரியார் அவர்களுடைய தொண்டினை சிறப்பித்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே இரண்டு சிறப்பான நூல்களை வெளியிட்டார்கள். ஒன்று திராவிட மாடலை விளக்கி திராவிட தத்துவங்களை விளக்கிய ஒரு ஆங்கில நூல், இன்னொன்று சுயமரியாதை இயக்கத்தினுடைய வரலாற்றை சிறப்பாக சொல்லக்கூடிய தந்தை பெரியாருடைய மிகப்பெரிய வரலாற்றை சொல்லக்கூடிய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தினுடைய வெளியீட்டகத்தினுடைய வெளியீடு. இப்படி தந்தை பெரியார் அவர்களுடைய பெருமை இருக்கிறது. ஆஸ்திரேலியாவிலே அதே போல பெரியார் அம்பேத்கர் சிந்தனையாளர் வட்டம் உருவாக்கி வருகின்ற நவம்பரிலே அங்கே ஒரு பெரிய பன்னாட்டு அமைப்பு மாநாடு நடைபெற இருக்கிறது. எனவே எங்கெங்கு நாட்டிலும் பெரியாருடைய தத்துவங்கள் பரவி கொண்டிருக்கின்றன. பெரியார் உடலால் மறைந்து உணர்வால் நிறைந்திருக்கக்கூடிய கட்டம் இந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள், ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு பின்னும் நேசிக்க வேண்டிய மக்கள் நேசிக்கிறார்கள், தூஷிக்க வேண்டியவர்கள் அலறி துடிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அதுதான் தொழில். ஆனால் அவைகளெல்லாம் பெரியாருடைய விளைச்சலுக்கு நல்ல உரமாக ஆக்கி காட்டப்பட்டிருக்கிறது. எனவே பெரியார் உலகமயம், உலகம் பெரியார் மயம். சிறுகனூரிலே நூறு கோடி திட்டத்திலே ஒரு பெரிய சிறப்பான பெரியார் உலகம் வளர்ந்தோங்கிக் கொண்டிருக்கிறது. தந்தை பெரியாரின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவிலே அது சிறப்பாக திறக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் பெரியார் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஐயா, நாளைக்கு வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் மேற்கொள்றாங்க. ராஜரத்தினம் நாளைக்கு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் மேற்கொள்றாங்க.
பெரியார் விழா இது, பெரியார் விழா இது.
இல்ல, பெரியார் விழால தான் நம்ம வந்து சமூக நீதி சமத்துவத்தை பத்தி கேட்க முடியும்.
பெரியார் பெரியார் விழாவுக்கு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க.
அவங்களுடைய போராட்டத்துல நீங்க பங்கேற்க போறீங்களான்னு கேக்குறேன் நான்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ இருங்க. முதல்ல பெரியாரை பத்தி அதை பத்தி சந்திரி கேட்கணும்ல நீங்க, அதை கேட்காம சொல்லுங்க.
நாளைக்கு ராஜரத்தினம் ஸ்டேடியம். இல்ல இல்ல பெரியார் இருந்தா இந்த மாதிரி பண்ணிருப்பாரா?
ஆ ஆ சொல்லுங்க.
நான் அதனாலதான் நானும் கேக்குறேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, வரவேற்க சொல்லுங்க.
நாளைக்கு வந்து தூய்மை பணியாளர் வந்து ராஜரத்தினம் ஸ்டேடியம்ல இருந்து போராட்டத்தை மேற்கொள்ள இருக்கிறாங்க தங்களுடைய கோரிக்கையை முன்னிறுத்தி. சோ இன்னைக்கு வந்து நீதி சமத்துவம் அடித்தட்டு மக்களுக்கு தான் நம்ம வந்து போராடுறது உங்களுடைய கடமையா அவர் விட்டுட்டு சென்ற பணி. இந்த நேரத்துல நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? நாளைக்கு அந்த மக்களோட கைகோர்த்து நிப்பீங்களா?
அதாவது சமத்துவம், சம உரிமை, வாய்ப்புகள் அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்லக்கூடிய ஆட்சி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதற்கான அரசியல் சூழ்ச்சிகள், அரசியல் களம் கொண்டு சிலரை தூண்டி விட்டிருக்கின்றன. அந்த தூண்டுதல் அரசியலுக்கு இடம் தராது. எனவே தான் எது வெண்ணெய் எது சுண்ணாம்பு என்று பிரித்து பார்க்கின்ற தகுதியை உருவாக்குவோம். அதுதான் மிக முக்கியம்.
சார், பணி நிரந்தரம் பண்ணிருக்க வேண்டியதானே? அப்ப அந்த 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 அடித்தட்டு மக்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணிருந்தா நம்ம இவ்வளவு தூரம் நம்ம பேச
ஆ
இல்ல, நீங்க இன்னைக்கு
இது அது
வேண்டிய அவசியம்
பெரியார் பிறந்தநாள் விழாவுக்கு பத்தி கேள்வி
பிரச்சனை அல்ல.
பெரியார் பிறந்தநாள்ல நம்ம
கேட்டுக்கிறீங்க,
இப்போது அது
இதை பத்தி தானே
அது
பிரச்சனை அல்ல.
பேச முடியும்.
கேட்டீங்க. இது டிபேட் இல்ல இது.
எது எப்போது நிரந்தரமாக்குவது என்று முதல்ல நம்ம இழிவை நிரந்தரமாக்க கூடாது. முதல்ல இன்னார் தான் அந்த வேலைக்கு தயார்னு சொல்லுவது இருக்கிறோம். அதுக்கு தான் அந்த தத்துவத்தில் நாங்கள் இறங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்க வேகமா போய் கொண்டிருக்கிறவர்களை போய் சந்தில போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வருகிறீர்கள். சந்தும் திருத்தப்பட வேண்டும், பெரும் அகலமான வழியும் அடைக்கப்படக்கூடாது. அதுதான் அதுக்கு வேண்டிய நோக்கம்தான் பெரியாருடைய ஒவ்வொரு விழாவும். அப்புறம் என்ன வேற வேற ஏதாவது இருக்கா கேள்வி?
ஆணவ படுகொலை தொடர்பா வந்து நம்ம தனிச்சட்டம் இயற்றணும்னு நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம். இப்போ வந்து தொடர்ச்சியா ஒடுக்கப்பட்ட மக்களே வந்து ஆணவ படுகொலைக்கு ஆளாகிறாங்க. இந்த சமூக நீதி நாள்ல நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அரசாங்கத்துக்கு மேற்கொண்டு?
அதாவது ஆணவ படுகொலை என்பதை மிகவும் கண்டித்து தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருக்கிறவர்கள் திராவிடர் கழகத்தார் மட்டுமல்ல, அனைத்து கூட்டணியிலே இருக்கக்கூடிய எல்லாரும் அதற்கு விரோதமாக இந்த ஆட்சி இருக்காது. விரைவில் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் முன்னாலே நடக்கூடிய சட்ட அறிவி பேரவையிலே நிச்சயமாக ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் போன்றவைகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை இடையறாமல் நாங்கள் முதல்வரிடம் வலியுறுத்தி இருக்கிறோம்.
அதே போல மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டமும் இடம்பெற வேண்டும் மற்ற மாநிலங்களைப் போல என்று சொல்லியிருக்கிறோம். இரண்டுக்கும் அவர் இணக்கமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு விடை உரிய நேரத்தில் கிடைக்கும், செய்வார்கள். இது ஜாதி ஒழிப்பை நோக்கிய ஒரு அரசு என்பதால், சமதர்மத்தையும் சுயமரியாதையும் இலக்காக கொண்டிருக்கிற அரசு என்பதால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் இதில் அரசியல் செய்ய பூந்து விளையாட விரும்பவில்லை. நன்றி, வணக்கம்.